عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் தஆலா இந்த இடத்தில் நம்மை ஒன்று சேர்த்தது போல் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் என்னையும் என்னுடைய குடும்பத்தார்களையும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் ஒன்று சேர்ப்பானாக என துஆ செய்வானாக. இந்த சிறு உபதேசத்தை ஆரம்பம் செய்கின்றேன். எண்ணங்கள் தொடர்பாக, நம்முடைய நிய்யத்து தொடர்பாக எவ்வாறெல்லாம் ஒரு அமலை நாம் செய்யும் போது நமக்கு ஏற்படும், இயற்கையில் மனிதனுடைய யதார்த்தத்தில் அந்த எண்ணங்கள் எவ்வாறெல்லாம் மாறும், அது நன்மையாக பெறப்படுவதற்கு மாற்றமாக அந்த எண்ணங்கள் எவ்வாறெல்லாம் மாறும், அதை நாம் எவ்வாறெல்லாம் சரி செய்து கொள்ள வேண்டும், அதனுடைய முக்கியத்துவங்கள் என்ன என்பதையெல்லாம் பார்த்தோம். அதே மாதிரி இந்த எண்ணங்களால் மட்டுமே, வெறுமனே எண்ணங்களால் மட்டுமே நாம் அடையக்கூடிய நன்மைகள் எல்லாம் பார்த்தோம். வெறுமனே எண்ணத்தை சரி செய்து கொள்வதன் மூலமாக மட்டும், எண்ணத்தை மட்டும் சரியான எண்ணத்தை வைத்துக் கொள்வதன் மூலமாக அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த அமல்களுடைய பலன்கள் எல்லாம் எப்படி இருக்கும் என்கின்ற ஒரு சில விஷயங்கள் எல்லாம் நாம் பார்ப்போம். அதே மாதிரி அதே மாதிரி எப்படி நம் எண்ணங்களால் மட்டும் நன்மைகள் வந்து சேருமோ, அதே மாதிரி அதே எண்ணங்களை நாம் தவறுதலாக ஏற்படுத்தி கொள்ளும் போது அதுவே பாவத்திற்கு காரணமாக அமையும். அந்த எண்ணங்கள் மட்டும் நாம் தவறாக வைத்துக் கொள்கின்ற போது நம்ம உள்ளத்தில் ஏற்படக்கூடிய அந்த எண்ணத்தின் காரணமாகவே அல்லாஹ் தஆலா அந்த பாவத்தை நமக்கு தந்து விடுகின்றான். இப்ப நேற்று நம்ம பார்த்தது, ஒருவர் ஒரு பாவம் செய்வதாக எண்ணுகிறார், ஆனா அதை செய்யல அப்படின்னா அல்லாஹ் தஆலா அவருக்கு அந்த பாவத்தை எழுதுவது இல்லை. ஒன்று நினைக்கிறார், ஒரு பொய் சொல்லலாம்னு நினைக்கிறார், அல்லது ஒரு கொலை பண்ணலாம்னு நினைக்கிறார், சரிங்களா, அல்லது வேற ஏதோ ஒரு மது குடிக்கலாம்னு நினைக்கிறார், ஏதோ ஒரு பாவத்தை அவர் செய்யலாம் நினைக்கிறார் அப்படின்னா அதை செய்யாத வரை அல்லாஹ் தஆலா அவருக்கு அதை எழுதுவதில்லை. இன்னும் சில எண்ணங்கள் இருக்கிறது, அந்த எண்ணங்கள் உள்ளத்தில் தோன்றி நடந்துகிட்டு இருக்கும் போதே அதற்கான கூலி அல்லாஹ் தஆலா அவருக்கு கொடுத்து வருவார். உதாரணமா பாருங்க, நல்லா வடித்து சொல்றாங்க, இதழ் தகல் முஸ்லிமானி பிசைஃபிஹிமா, இரண்டு முஸ்லிம்கள் தங்களுடைய வாள்களை கொண்டு சந்தித்துக் கொண்டார் அப்படின்னா இரண்டு முஸ்லிம்கள் சண்டை போடுறாங்க அப்படின்னு. இரண்டு முஸ்லிம்கள் சண்டை இடுகிறார்கள். ஃபல் காத்தில் வல் மக்தூலு ஃபின்னார், அந்த சண்டை போட்டு ஒருத்தர் இன்னொருத்தரை கொலை பண்ணிடுறார். இதுல கொன்னவரும் சரி கொல்லப்பட்டவரும் சரி இருவரும் நரகத்தில் அப்படின்னு அல்லாஹ் தூதர் சொல்றாங்க.
இதுல கொன்னவரும் சரி கொல்லப்பட்டவரும் சரி ரெண்டு பேரும் நரகத்தில் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. ஃபகுல்து, அதை அறிவிக்கக்கூடிய அந்த சஹாபி சொல்றாங்க, நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ், ஹாதல் காத்தில், கொல்லப்பட்டவர், அதாவது கொன்னவர் வந்து நரகத்துக்கு போறது சரி, அவர் ஒரு பாவம், அவர் ஒரு முஸ்லீமை கொலை செஞ்சிருக்காரு, அது ஒரு பாவம் என்ற அடிப்படையில் கொன்னவர் நரகத்துக்கு போறாரு சரி. ஃபமா பாலுல் மக்தூல், கொல்லப்பட்டவர் எதற்காக நரகத்துக்கு போவோம்? கொன்னவர் பாவம் செஞ்சவர், அல்லாஹ்வுடைய பார்வையில ஒரு முஸ்லீமை கொலை செஞ்சிருக்கார், நரகத்துக்கு போறாரு, நியாயமானது. கொல்லப்பட்டவருக்கு என்ன ரீசன்? அவர் ஏன் நரகத்துக்கு போகணும்? அவர் அப்பாவியாச்சு, கொல்லப்பட்டிருக்காரு அப்படின்னா அவர் பாவமாச்சு, அவர் ஏன் நரகத்துக்கு போகணும் அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் அவருக்கு சொல்றாங்க, கால இன்னஹு கான ஹரீசன் அலா கத்லி சாஹிபி, அவருக்கும் கொல்லப்பட்டவர் இருக்காரா இல்லையா, அவருக்கும் அவர் யாருக்கு ஒரு சண்டை போட்டாரோ அவரை கொன்றுவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அவரும் சண்டை போட்டார். இவருடைய எண்ணம் கொல்லப்பட்டிருக்காரா இல்லையா, மௌத்தா போனாரா இல்லையா, அவரும் எந்த எண்ணத்துல அவர் கூட சண்டை போட்டாரா அப்படின்னா இவனை எப்படியாவது கொன்றணும் இந்த சண்டையில, இந்த சண்டையில இவனை கொன்றணும் அப்படின்ற எண்ணத்துலதான் இவரும் சண்டை போட்டது. என்ன, அவருடைய வாள் முந்திருச்சு, அவ்வளவுதான். எண்ணத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ரெண்டு பேருக்கும் சமமான கூலிதான். கொஞ்சம் இவர் முந்தி இருந்தார் அப்படின்னா இவர் என்ன செஞ்சிருப்பாரு, கொலை பண்ணியிருப்பார். ஆனா அவர் முந்திட்டார், அவர் கொலை பண்ணிட்டார். அதனால அந்த பாவம், அந்த தண்டனை அவருக்கு போனது மாதிரி அந்த எண்ணத்தால், அந்த அவர் எப்படி அவர் இவரை கொல்ல வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் தான் இவர் சண்டை போட்டார். அந்த எண்ணத்திற்காக இவருக்கும் அதே கூலி உண்டு என்று அல்லாஹ் சொல்றாங்க. இது எண்ணத்தால் மட்டுமே அவர் அந்த கூலியை பெற்றுக்கொண்டார். ஒருத்தர் கொலை செஞ்சு வாளால எதிரியை வெட்டி அதனால் நரகத்துக்கு போனார். இன்னொருத்தர் கொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் சண்டை போடுவதன் காரணத்தாலேயே அவர் நரகத்துக்கு போறார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இது எண்ணத்தால் மட்டுமே அல்லாஹ் தாலா அவருக்கு அந்த பாவத்தை எழுதுகிறான். அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ்ல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இன்னம துன்யா லி அர்பஅத்தி நஃபர், இந்த உலகம் என்பது நான்கு வகையினருக்கு, நான்கு கூட்டத்தார் தான் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்படின்னா எந்த அடிப்படையில் அப்படின்னா பொருளாதாரம், கல்வி, இந்த ரெண்டும் கொடுக்கப்பட்டு அதை மறுமைக்காக பயன்படுத்துவதின் அடிப்படையில் நான்கு வகைகள். ஒரு மனிதர்கள் ஆஹ் மனிதர்களை நிறைய வகைகளாக பிரிக்கலாம் அப்படின்னா நிறைய அடிப்படைகள்ல பிரிக்கலாம் அவர்களை. ஆனா இந்த இடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல வருவது கல்வியும் பொருளாதாரமும் கொடுக்கப்பட்டு அதை அவர்கள் மறு மறுமைக்காக எப்படி செலவு செய்கிறார்கள் என்பதை பொறுத்து மக்கள் நான்கு வகை. முதல் வகை எப்படின்னா, அப்தின் ரஸகஹுல்லாஹு மாலன் வ இல்மன், அல்லாஹ் தஆலா ஒரு மனிதருக்கு பொருளாதாரத்தையும் கொடுத்திருக்கின்றான், கல்வியையும் கொடுத்திருக்கின்றான். இந்த ரெண்டையும் அல்லாஹ் தஆலா அவர் கொடுத்து ஃபஹுவ யத்தகி ஃபீஹி ரப்ப வ யஸிலு ஃபீஹி ரஹ்ம, அவர் அந்த கல்வியை கொண்டு அல்லாஹ்வை தக்வா செய்ய வேண்டிய முறையில் தக்வா செய்கிறார். அப்படின்னா அல்லாஹ்வுக்கு பயந்து நடக்கிறார், அல்லாஹ் தஆலா சொன்ன விஷயங்களை எல்லாம் செய்கிறார். அல்லாஹ் தஆலா எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா கல்வி, ஏன்னா அவர்கிட்ட குர்ஆன் ஹதீஸுடைய கல்வி இருக்கு, அதை கொண்டு எப்படி நடக்கணுமோ அப்படி நடந்துக்கிறார். அதே மாதிரி அவருக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கக்கூடிய பொருளாதாரத்தில இருந்து ரத்த உறவுகளை பேணி நடக்கிறார், தான தர்மங்கள் செய்கிறார், அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்கிறார். இதெல்லாம் இருக்கு. கல்வியை கொண்டு அதை எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்துறாரு. பொருளாதாரத்தை கொண்டு அதையும் அல்லாஹ்வுடைய பாதையில எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்துறாரு. ஃபயஅலமு லில்லாஹி ஃபீஹி ஹக்கா, அல்லாஹ்வுக்கு அவருடைய உரிமைகளை எப்படியெல்லாம் கொடுக்க வேண்டும் என்பதை இந்த கல்வியை கொண்டு அவர் அறிந்து செயல்படுறார். இப்படி எல்லாமே அவர்கிட்ட கரெக்டா இருக்கு. இப்படி ஒரு கூட்டம் இருக்கு. ஃபஹாதா பி அஃதலில் மனாசில், இவர்கள் தான் தரத்திலேயே உயர்ந்தவர்கள். இவர்கள் தான் இந்த மனித கூட்டத்தில் இந்த நாலு வகையிலேயே உயர்ந்தவர்கள் இவர்கள் தான். யாரு? அல்லாஹ் தஆலா அவருக்கு கல்வியையும் கொடுத்து பொருளாதாரத்தையும் கொடுத்து அதை அவர் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லக்கூடிய வழியில் சரியாக பயன்படுத்தக்கூடியவர்கள். இந்த ரெண்டும் இருக்கு, அதை ரெண்டையும் சரியா பயன்படுத்துறாங்க. இவர்கள் தான் சிறந்த மனிதர்கள். முதல் கூட்டம். இரண்டாவது கூட்டம், வஅப்தின் ரஸகல்லாஹு இல்மன் வலம் யர்சுகுஹு மாலா. ரெண்டாவது கூட்டம் எப்படின்னா, அல்லாஹ் தஆலா கல்வியை கொடுத்திருக்கான். அல்லாஹ் தஆலா கல்வியை கொடுத்திருக்கான், ஆனால் பொருளாதாரத்தை கொடுக்கல. பொருளாதாரம் அவருக்கு கொடுக்கப்படல. அதனால வலம் யர்சுகுஹு மாலன் ஃபஹுவ சாதிகல் நிய்யத்தி யகூல், உண்மையான எண்ணத்தோடு அவர் சொல்றார். அவர் உண்மை உண்மையான எண்ணத்தோடு நேற்றே நம்ம பார்த்தோம்ல, அந்த யார் உண்மையில ஷஹீதாக வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழ்கிறாரோ அவர் படுக்கையில மரணித்தாலும் அல்லாஹ் தஆலா அவருக்கு ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுப்பான். அந்த எண்ணம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி எண்ணத்தோட உள்ளத்துல அதே மாதிரி எண்ணத்தோட அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, லவ் அன்னலி மாலன் ல அமில்து பி அமலி ஃபுலான், என்கிட்ட மட்டும் பொருளாதாரம் இருந்திருந்தால் நான் இந்த மனிதர் மாதிரி, எந்த மனிதர் மாதிரி ஃபர்ஸ்ட் டைப்ல பார்த்தோம்ல, பொருளாதாரம் கொடுக்கப்பட்டு அதை சரியா சரியா செய்யறாங்க, அந்த மனிதர் மாதிரி நானும் செலவு செய்திருப்பேன் என்று அவர் சொல்றார். சாதிக்கல் நிய்யா, அதுதான் இதுல முக்கியமா புரிய வேண்டியது. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, காசு வச்சிருக்கான், எதுக்கு வச்சிருக்கான் இவெல்லாம், ஒரு ஏழைக்கு கொடுக்கறது இல்ல, ஒரு பள்ளிவாசலுக்கு உதவுறது இல்ல, எந்த காசு இருந்தா நான் அப்படி கொடுத்துருப்பேன். யாரு? இவர். ஆனா பொருளாதாரத்தை அல்லாஹ் தஆலா சோதிப்பதற்காக கொண்டு வந்து அவர்கிட்ட சேர்த்தா அவருடைய அப்படியே மாறிடும். அப்படியே அந்த ஆரம்பத்துல என்னவெல்லாம் சொன்னாரோ என்னவெல்லாம் பேசினாரோ அதெல்லாம் அப்படியே தலைகீழா கலந்து போகக்கூடிய நிலை ஏற்படும். ஏன்னா அந்த சாதிகன் நீயா காதிபன் நீயாவா இருந்தார். உள்ளத்துல அந்த எண்ணம் உண்மையா இல்லை. சும்மா பணக்காரனை பார்த்தா சொல்லணும், ஏன்னா இவர்கிட்ட காசு இல்லையில, இவருக்கு பிரச்சனை இல்லை, தாராளமா பேசலாம். இவர் கொடுக்கக்கூடிய இடத்துல இல்லை, தாராளமா பேசலாம். பணம் வச்சிருக்கவங்களை பார்த்து பேசுறது, எதுக்கு இவ்வளவு காசு வச்சிருக்கான், இவ்வளவு காசு வச்சிருந்தா அல்லாஹ் தாலா கொடுத்த காசு எதுக்கு இவனுக்கு என்ன, இப்படி பேசக்கூடியவர்கள். இந்த எண்ணம் சரியில்லாத இடம், இதெல்லாம் எண்ணம் சரியில்லாத இடம். இவர்களுக்கு அல்லாஹ் தாலா பொருளாதாரத்தை கொண்டு வந்து கொடுத்தால் அவர்கள் அதை சரியாக செய்ய மாட்டாங்க. அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான், லிம தக்கூலூன மா லா தஃஅலூன், சில மக்கள் சொன்னாங்க, அல்லாஹ் தாலா எங்களுக்கு இந்த இதே மாதிரி வார்த்தை, அல்லாஹ் தாலா எங்களுக்கு போரை தரட்டும், நாங்க அப்படி போராடுவோம், நாங்க அப்படி போராடுவோம் அப்படின்னு அல்லாஹ் தாலா போரை கொண்டு வந்தான். கேட்கிறீங்கல்ல, இந்தாங்க, கேட்டீங்களா இல்லையா, இந்தாங்க போர் செய்யுங்கன்னு அல்லாஹ் தாலா கொண்டு வந்தா பின்வாங்கினாங்க. அவர்களில் சிலர் பின்வாங்கினாங்க. அந்த நேரத்துல அல்லாஹ் தாலா வசனம் லிம தக்கூலு நம்மாலா தக்கூலு, உங்களால செய்ய நான் கேட்டேனா நீங்க போர் செய்யுங்கன்னு, நீங்க போர் செய்யுங்கன்னா நான் கேட்டேனா இல்லையே, நீங்களா செய்யறேன்னு சொல்லிட்டு அப்புறம் எதுக்கு நீங்க பின்வாங்குறீங்க, நீங்க செய்யாததை எதுக்காக சொல்றீங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா கேட்கிறான். இந்த எண்ணத்தில் இருக்கக்கூடிய மனிதருக்கு அல்ல அல்லாஹ் சொல்லி சொல்ற சாதிய நீயா, உண்மையான. ஏன்னா அவருக்கு எப்படி சாதிக்க நீயா வரும் அப்படின்னா அல்லாஹ் தாலா அவருக்கு இல்மா கொடுத்திருக்கான். அல்லாஹ் தாலா அவருக்கு இந்த கல்வியை கொடுத்திருக்கானா இல்லையா? யார்கிட்ட கல்வி சரியான முறையில் இருக்கோ அவங்க அவங்க அந்த நெய்யத்தை சரிப்படுத்திக் கொள்வார்கள். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் வஸ்தியா தான் சொன்னாங்க, அல்லாஹ் தாலா அவருக்கு கல்வியை கொடுத்துட்டான், என்ன இல்லை, பொருளாதாரம் இல்லை. அந்த நேரத்துல அவர் உண்மையாக அந்த கல்வியை கொண்டு எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்து சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஏழ்மையில மக்கள் படக்கூடிய கஷ்டங்கள், சரிங்களா, இது எல்லாம் அவர் உணர்ந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அல்லாஹ் தாலா எனக்கு யார்ட்டையும் போய் சொல்றதல்ல, மைக்கு புடிச்சு சொல்றதல்ல, பாக்குறவங்கள்ட்ட சொல்றதல்ல, உள்ளத்தில் அல்லாஹ்விடத்துல அவர் சொல்லுவார். அவரு பாக்குறவன்ட்ட பக்கத்துல இருக்கிறவன்ட்ட வந்து ஒரு பணக்காரனை காட்டி வச்சிருக்கான் பாரு, அல்லாஹ் தாலா எனக்கு தந்திருந்தா நான் காட்டியிருப்பேன் அப்படின்னு பக்கத்துல இருக்கவன்ட்ட சொல்றது இல்ல, உள்ளத்துல அல்லாஹ்ட்ட அவர் சொல்லுவார். அவர் யார்கிட்ட சொல்லுவாரு? அல்லாஹ்ட்ட சொல்லுவார். எனக்கு மட்டும் அல்லாஹ் தாலா யாருன்னா நீ இந்த அவருக்கு கொடுத்த பொருளாதாரத்தை எனக்கு தந்திருந்தேன்னா நான் அப்படி உனக்காக செலவு பண்ணியிருப்பேன். அந்த உள்ளத்தில் உள்ள எண்ணம் யாருக்கும் தெரியாது, அல்லாஹ்வுக்கு மட்டும் தெரியும். அல்லாஹ்வுக்கு மட்டும் அந்த கூலி வந்து சேரக்கூடிய எண்ணமா வெறும் காத்துல போற பேச்சா அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும். அந்த எண்ணம் உண்மையாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் யாருக்கும் சொல்றாங்க, அமிர்த புலானின் ஃபஹுவ பினியத்திஹி ஃபஅஜ்ருஹுமா சவா. அவருடைய எண்ணத்தால் அந்த முதல்ல உள்ள மனிதர் இருக்காரா, கல்வியும் பொருளாதாரமும் கொடுக்கப்பட்டு அந்த பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய பாதையில அள்ளி கொடுத்தாரா இல்லையா, அந்த அள்ளி கொடுத்ததற்கான நன்மைக்கான கூலி எவ்வளவு உண்டோ அதே அளவு கூலி இவருக்கும் உண்டு. அதே அளவு கூலி இவர் அந்த எண்ணத்தால் அவரோடு சமம். இந்த எண்ணத்தால் மட்டும் அவரோடு சமம். ஒன்னே ஒன்று நிபந்தனை என்ன? சாதிகன் நீயா, அந்த எண்ணம் உண்மையாக இருக்க வேண்டும். இது ரெண்டாவது கூட்டம். மூணாவது ஒரு கூட்டத்தை அல்லாஹ் சொல்றாங்க, வஅப்தின் ரஸகஹுல்லாஹு மாலன் வலம் யர்சுகுஹு இல்மா. அல்லாஹ் தஆலா பொருளாதாரத்தை தாராளமா கொடுத்திருக்கான். நம்ம நிறைய தோதைக்கு பார்க்கிற மாதிரி கூட்டம். அல்லாஹ் தஆலா பொருளாதாரத்தை அள்ளி அள்ளி கொடுத்திருக்கான். வலம் யர்சுகுஹு இல்மா, கல்வி அல்லாஹ் தஆலா கொடுக்கல. இந்த பொருளாதாரம்னா என்ன, கல்வினா என்ன இந்த இடத்துலன்னா, இந்த பொருளாதாரம்னா என்ன, இது எங்கிருந்து வந்தது, இது யார் எனக்கு தந்தது, யாருக்கு கொடுப்பதற்காக அல்லாஹ் தஆலா எனக்கு இதை தந்திருக்கின்றான், இதை குறித்து நாளை மறுமையில என்னுடைய கேள்வி என்ன, இதை நான் எப்படி இந்த உலகத்துல பயன்படுத்துறது, இது எனக்கு சோதனையா ரஹ்மத்தா? இந்த கல்வி எதுவுமே இல்லாத அவரை பொறுத்த வரைக்கும் நான் சம்பாதிச்சது, நான் போராடி கஷ்டப்பட்டு உழைச்சி எடுத்தது, இந்த பொருளாதாரம் எல்லாம் அடிபட்டு மிதிப்பட்டு நான் கஷ்டப்பட்டு போராடி எடுத்தது, அல்லாஹு தாலா தந்தது. ஆ அல்லாஹு தாலா நாடி இருக்கா, ஆனா நான் போராடாம கிடைச்சதா என்ற இடத்துல அவர் பேசுவார். அல்லாஹு தாலா தந்ததுதான், என்னுடைய முயற்சி இல்லாம அல்லாஹ் தாலா எல்லாருக்குமா கொடுத்தான், நான் போராடுறேன். ஒரு முஃமினுடைய வார்த்தை இதுக்கு மாற்றமா அப்படியே இருக்கு. அவனும் அதே ரத்தம் சிந்தி உழைச்சுதான் சம்பாதிச்சிருப்பான். நான்லாம் ஒண்ணுமே பண்ணல, அல்லாஹு தாலா தந்தது. ஏதோ நம்முடைய உழைப்பு கொஞ்சம் இருந்திருக்கும், நம்முடைய உழைப்பு கொஞ்சம் போல அதுல இருந்திருக்கும், தந்தது அல்லாஹு தாலா. இது ஒரு முஃமினுடைய வார்த்தை. இதான் கல்வி அவர்த்த இல்லை. பொருளாதாரம்னா என்ன, அதை பத்தின எந்த குர்ஆன் ஹதீஸுடைய எந்த செய்தியும் அவர்த்த இல்லை. பொருளாதாரம் மட்டும் இருக்கு, அதை கொண்டு அவர் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ செய்யறார். அல்லாஹ் சொல்றாங்க, ஃபஹுவ யக்பிது ஃபி மாலிஹி பிகைரி இல்மின் லா யத்தகி ஃபீஹி ரப்பஹ வலா யஸிலி ஃபீஹி ரஹ்ம. அவர் அதை கொண்டு அல்லாஹ்வை தக்வா செய்யவும் இல்லை. அந்த பொருளாதாரத்தை வச்சு அவர் அவங்களோட இரத்த உறவுகளை குடும்பத்தாருக்கு யாருக்கும் கொடுப்பதில்லை, இரத்த உறவை பேணுவதும் இல்லை. அல்லாஹ் தஆலா வசதி வாய்ப்பு நல்லா கொடுத்துருக்கான். பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்துக்கிறது இல்லை, சமுதாயத்தை கவனிக்கிறது இல்லை, ரத்த உறவுகள் யாரையும் கவனிக்கிறது இல்லை. இந்த மாதிரி எந்த ஒரு பொருளாதார செலவும் யாருக்கும் பண்றது இல்லை. இப்படி இருக்காரு. வலா யஸ்லஃபி ரஹ்மா வலா யஅலமு லிஹி ஃபில்லாஹி ஹக்கா. அல்லாஹ்வுடைய அந்த உரிமைகள் என்னங்கிறது அவர் தெரிவிக்கிறார். ஃபஹாதா பி அபஹத்தில் மஹாசின். இவர்கள் தான் மனித கூட்டத்திலேயே மிக மோசமானவர்கள். இவர்கள் தான் மிக மோசமான ஒரு இடம் தான் இந்த இடம். இந்த பொருளாதாரம் எப்பயுமே, பொருளாதாரம் என்பது ஒரு சில வழிகளில் நமக்கு நல்லதாக இருந்தால் அதை பயன்படுத்தக்கூடிய மனிதர்களுக்கு அது ரஹ்மத்து தான். அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஒரு சில மனிதர்கள் வர்றாங்க. யா அல்லாஹ், யா ரசூலல்லாஹ், பொருளாதாரம் நாங்க தொழுகிறோம், எங்களோட சேர்ந்து பணம் படைத்தவர்களும் தொழுகிறாங்க, நாங்க செய்யறாமல்லாம் செய்யறாங்க. ஆனா அவர்கள் அவருடைய பொருளாதாரத்திலிருந்து தான தர்மங்கள் செய்யறாங்க, அது எங்களால முடியல. கேட்கறது யார்? ஏழை சகாபாக்கள். ஏழை சகாபாக்கள் இந்த மாதிரி கேட்கறாங்க, இந்த மாதிரி அவங்க இதெல்லாம் பண்றாங்க, எங்களால இந்த விஷயங்கள் எல்லாம் முடியல அப்படின்னு. அல்லாஹ்வுடைய தூதர் சில திக்ருகளை சொல்லி கொடுக்குறாங்க. தொழுகைக்கு பின்னாடி சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், இதை ஓதுங்க, அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் அந்த நன்மையை தருவான் அப்படின்னு. கொஞ்ச நாள்ல அதே கூட்டம் திரும்ப வருது. என்ன, அந்த பணம் படைத்தவர்கள்லாம் செலவு செய்யறாங்கல்ல, அவங்க இதையும் சேர்த்து செய்யறாங்க. போட்டியை பார்த்தீங்களா, எண்ணம் எங்க போகுது பார்த்தீங்களா? அந்த சகாபாக்களுக்கு எப்ப பார்த்தாலும் அல்லாஹ், எப்ப நான் மௌத்தா போக போறேன், எப்ப அல்லாஹ்வை பார்க்க போறேன், என்னுடைய நன்மைகள் என்ன, என்னுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு என்ன, இதுதான் அவருடைய சிந்தனை. இதே சிந்தனையில பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி வாழ்ந்தார்கள். அவங்க திரும்ப வர்றாங்க, எனக்கு சில அந்த திக்கர்கள் கத்து தந்தீங்களா இல்லையா, அதை அவங்களும் செய்யறாங்க. இப்ப மறுபடியும் எங்களோட சமம் ஆயிட்டாங்க, அப்ப எங்களுக்கு என்ன சிறப்பு அப்படின்னு திரும்ப அல்லாஹ்வுக்கு கேட்டு அவங்கள பாத்தீங்கன்னா அந்த பணக்காரங்களை நம்மளாம் பொருளாதாரத்தை செலவு பண்றாங்க, அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு சில திக்கர்களை கத்துக் கொடுத்தா என்ன, நம்ம ஏன் செய்யணும் அப்படின்னு போகல. அந்த திக்ரா அதுல அவ்வளவு நன்மை உண்டா, அதை நாங்களும் வாங்குறோம். அந்த திக்ரே எங்களுக்கும் வேணும், அதே கத்துக்கிட்டு அந்த பணக்காரங்க செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இப்ப அவங்க திரும்ப வந்து கேட்கணும், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இது அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கொடுத்த சிறப்பு.
பணக்காரர்களுக்கு, பொருளாதாரம் உடையவர்களுக்கு அல்லாஹ் தாலா கொடுத்த சிறப்பு அல்லாஹ் தாலா அவர்கள்ட்ட அதுல நீளமா நடந்துக்கிட்டா நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அல்லாஹ் இந்த மாதிரி பொருளாதாரம் படைத்த விஷயத்தை யார் சரியாக கையாளுகிறார்களோ அவர்களுக்கு அது ரஹ்மத். ஆனால் அதை சரியான முறையில் நடத்தி கொள்ளவில்லை என்றால் அது சோதனை. பொருளாதாரம் ஏன் அப்படின்னா, பொருளாதாரத்தை தேட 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 உலகத்துல நம்முடைய ஆசை பெருகிக் கொண்டே போகும், மறுமையை பற்றி அப்படியே தூரமாகிட்டே வரும், வணக்க வழிபாடுகள் தூரமாகும், மார்க்கப்பற்று தூரமாகும். புரியுதுங்களா? பொருளாதாரம் வேண்டும் என்று எப்ப தேட ஆரம்பிக்க அது பின்னாடி ஓட ஆரம்பிக்கிறோமோ வணக்க வழிபாடுகளை விட்டு தூரமாகும். நம்மளுக்கே தெரியாது. கஷ்டமான சூழ்நிலை என்ன அப்படின்னா, சோதனையான வருத்தத்திற்குரிய இடம் எப்படின்னா நம்மளுக்கே தெரியாது. அது நம்ம நினைச்சிட்டு இருப்போம் கரெக்டா இருக்கிற மாதிரிதான், கரெக்டா தொழுகையில் இருந்தது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அடிவாங்க, கரெக்டா மற்ற மற்ற வணக்க வழிபாடுகள் இருந்தது எல்லாம் அப்படியே அடி வாங்கி கொஞ்சம் கொஞ்சமா பின்னாங்கிட்டே போய் எதுக்காக பொருளாதாரத்தை சேர்க்க வேண்டும் என்ற ஆசையில நம்மளையே அறியாம மார்க்கத்தை விட்டு அப்படியே தூரமாகிக்கிட்டே போய்கிட்டே இருக்கும். இதுனா ஏன் அப்படின்னா அந்த கல்வி அவர்களுக்கு கொடுக்கப்படாததன் காரணம். கல்வி கரெக்டா இருந்தா ரெண்டுலையும் எப்படி பேலன்ஸ் பண்ணணுமோ அப்படி பண்ணுவாங்க. சகாபாக்கள் மாதிரி அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் பொருளாதாரம் படைத்தவர் தான், உஸ்மான் இப்னு அஃபான் பொருளாதாரம் படைத்தவர் தான். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலும் சில நேரங்கள்ல அவ்வளவு பொருளாதாரம் இருந்துச்சு, இவர்கள்ட்ட கல்வியும் இருந்துச்சு. அந்த பொருளாதாரத்தை எங்க வைக்கணுமோ அங்க வச்சிருந்தாங்க. இந்த பொருளாதாரத்தை எவ்வளவு கிடைச்சாலும் சரி, அது அதுக்கு என்ன தரமோ, அதுக்கு இந்த உலகத்துல என்ன தகுதியோ அந்த இடத்துல வச்சிருந்தாங்க. அதை தூக்கி தன்னுடைய தலைக்கு மேல வைக்கல. இப்படி அவர்கள் கரெக்டாக கல்வியும் பொருளாதாரம் இருந்தனால பிரச்சனை இல்லை. கல்வி இல்ல பொருளாதாரம் மட்டும் இருந்தா அவன் இஷ்டத்துக்கு செலவு பண்றாங்க. இவர்கள் தான் மக்களிலேயே மோசமானவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. நான்காவதா ஒரு கூட்டத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இவன் யாரு தெரியுமா? இவனுக்கு கல்வியும் கிடையாது, பொருளாதாரமும் கிடையாது. இவனுக்கு கல்வியும் இல்லை, பொருளாதாரமும் இல்லை. ஆனா கல்வி இல்லாத காரணத்துல இந்த பொருளாதாரத்தை மோசமான முறையில செலவு பண்றானா இல்லையா, அவனை பார்த்து என்ன சொல்றான் அப்படின்னா, எனக்கு காசு பணம் இருந்திருந்தா நானும் இவனை மாதிரி செலவு பண்ணியிருப்பேன், இவனை மாதிரி ஊர் சுத்தி இருப்பேன், இவனை மாதிரி பாவங்கள் செஞ்சுக்கிட்டு தெரிஞ்சிருப்பேன். ஏன்னா அவன் கல்வி இல்லையே, இது எது நன்மைன்னு தெரியாது, குர்ஆன் சொன்னானா என்னன்னு தெரியாது, பொருளாதாரத்தை எப்படி செலவு பண்ணணும்னு தெரியாது. இதெல்லாம் தெரியாம அந்த பணக்காரனை பார்த்து இவன் செய்யறதையெல்லாம் நானும் செஞ்சிருப்பேன், என்கிட்ட காசு அல்லாஹ் தஆலா தந்திருந்தான்னா இவன் செய்யற மாதிரி, இவன் வாழ்ற மாதிரி, இவன் இந்த உலகத்தை அனுபவிக்கிற மாதிரி, இவன் எப்படி இன்பமா ஊர் சுத்திக்கிட்டு திரியிறானோ அதே மாதிரி நானும் இருந்திருப்பேன் அப்படின்னு நினைக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இவரும் அவனும் முதல்ல பொருளாதாரத்தை கொடுத்து வீணாக்குனானா இல்லையா, அவனும் இந்த பொருளாதாரமும் கல்வியும் இல்லாம கிடைச்சா நானும் அதே மாதிரி நாசமா போயிருப்பேன்னு சொன்னானா இல்லையா, இவங்களுக்கு ரெண்டு பேரும் தண்டனையில சமமானவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க.
மேலே எப்படி சரியான எண்ணத்துல கல் பொருளாதாரம் இருந்திருந்தா நானும் இப்படி செலவு பண்ணிருப்பேன்னு சொல்லும் போது அல்லாஹ் தாலா நன்மையில இரண்டு பேரையும் சமமாக்குனானோ அதே மாதிரி இவரு கல்வி இல்லாததால அவரை மாதிரி நானும் பொருளாதாரம் என்கிட்ட இருந்திருந்தா நானும் சந்தோஷமா ஜாலியா அழகா செலவு பண்ணி வாழ்ந்திருப்பேன் அப்படின்னு நினைப்பதன் மூலமாக இவருக்கு பொருளாதாரம் கொடுக்கப்பட்டு அப்படி செலவு பண்ணி இருந்தாங்கன்னா என்ன தண்டனை உண்டோ அது இவர்களுக்கும் உண்டு என்று அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ரெண்டு கூலிலும் இவர்களும் சமமாவார்கள் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இந்த மாதிரி நாலு கூட்டங்கள் யாரு? கல்வி பொருளாதாரம் கொடுக்கப்பட்டு அதை சரியாக செலவு செய்வதில் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மாதிரி ஒரு நாலு கூட்டத்தை நாம் பார்க்க முடிகிறது. இவர்கள் எல்லாம் இதில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல வருவது ஆரம்பத்தில் ஒரு சிறப்பு. ஏன்? எண்ணத்தின் மூலமாக அவர் நன்மையை பெற்றுக்கொண்டார். கடைசியில உள்ளது சோதனை. ஏன்? எண்ணத்தின் மூலமாகவே அவர் அந்த பாவத்தை பெற்றுக்கொண்டார். வெறுமனே அந்த எண்ணத்தின் மூலமாகவே அவர் அந்த பாவத்தை பெற்றுக்கொண்டார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இன்ஷா அல்லாஹ் இது இதையோட முடிச்சுக்கலாம். இந்த நீயத்து தொடர்பான இந்த வரிசையை நம்ம பார்த்த விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்போட முடிச்சுக்கலாம். நாளைக்கு வேற தலைப்புக்கு போகலாம். வாசம் தர்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.